சுவையும் மனமும் இருக்கக்கூடிய ஒரே இடம் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தாலுகா தும்பச்சின்னம்பட்டி மெயின் ரோட் காணாவிலக்கில் அமைந்துள்ள த கேக்ஸ் வேர்ல்ட். ஒருமுறை விஜயம் செய்யுங்கள், சுவைத்து பாருங்கள், அருமை தெரியும்.
வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் புறக்கணித்த பிஜேபி அரசை கண்டித்து காதில் பூச்சுற்றி ஆர்ப்பாட்டம். கோயம்புத்தூர் இருபத்தி நான்கு. இந்திய ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்த நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் புறக்கணித்து பேரிடர் நிவாரண நிதியை ஒதுக்காமல், கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு நிதி ஒதுக்காமல், ரயில்வே துறை சார்ந்த தமிழ்நாட்டுக்கான திட்டங்கள் அறிவிக்காமல் தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் புறக்கணித்து இருக்கின்றார்கள். இதை கண்டித்து இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை சுமார் பத்து மணி அளவில் கோவை பிஎஸ்என்எல் அலுவலகத்துக்கு முன் காதில் பூச்சுற்றி அனைத்து கட்சி ஆர்ப்பாட்டம் தந்தை பெரியார் திராவிட கழகம் பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. வார்ப்பாட்டத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், மனிதநேய மக்கள் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர். செய்திகளுக்காக கோவையிலிருந்து தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்ட கவச இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.